இம்முறை பரீட்சைக்காக 3,40,525 விண்ணப்பதாரிகள் தகுதி பெற்றுள்ளதுடன் அதில் 2,46,521 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் என்பதுடன் 94,004 பேர் தனியார் பரீட்சார்த்திகளாவர். பரீட்சைக்காக நாடு முழுவதும் 325 பரீட்சை இணைப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 32 பிராந்திய சேகரிப்பு மையங்கள் உயர்தர பரீட்சைக்காக நிறுவப்பட்டுள்ளன.
2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான ஆரம்பங்கள் சகலதும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது பரீட்சை திணைக்களத்தினால். வருகிற நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரையும் இந்த பரீட்சைகள் ஆரம்புவதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. பரீட்சார்த்திகள் காலதாமதமின்றி நேர்காலத்துடன் பரீட்சை நிலையத்திற்கு சென்று தங்களுடைய ஆசனங்களில் தங்களுடைய சுட்டிலங்கங்களில் அமர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். காலை வேளை பரீட்சையானது 8:30க்கு ஆரம்பமாகும். அதே போன்று மாலை வேளை பரீட்சை 1 மணிக்கு ஆரம்பமாகும். ஆகவே இந்த காலப்பகுதியில் ஒரு மணித்தியாலங்களுக்கு முதல் பரீட்சார்த்திகள் தங்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கு சென்றடைதல் வேண்டும்.
பரீட்சை நிலையங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய பொருட்கள் எவை?
எலக்ட்ரானிக் டிவைஸ் என்று பரீட்சை திணைக்களத்தால் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு ஆவணங்களையும் எடுத்துச் செல்லுதல் பாரிய குற்றமாக கருதப்படும். மொபைல் ஃபோன்களாக இருக்கட்டும், ப்ளூடூத், ஸ்மார்ட் வாட்ச் போன்ற எந்த ஒரு உபகரணங்களையும் பரீட்சை நிலையத்துக்குள் இயங்கு நிலையிலோ அல்லது இயங்க மற்ற நிலையிலோ அது வைத்திருக்கப்பட்டால் அவை தண்டனைக்குரிய குற்றமாக கருத. எழுதுகருவிகளை நீங்கள் எடுத்துச் செல்லலாம். சில பாடங்களுக்கு கணிப்பான்களை பயன்படுத்துவதற்கான அனுமதி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
பரீட்சை நிலையத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் எவை?
பரீட்சை நிலையங்களுக்கு அவர்கள் செல்லும்போது அவர்களுடைய அனுமதி அட்டைகளையும் தங்களுடைய ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களையும் எடுத்துச் செல்லுதல் மிக அவசியமானது. பரீட்சை திணைக்களத்தால் ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களாக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு இவற்றை அவர்கள் தம் கைவசம் வைத்திருத்தல் வேண்டும்.
எவரேனும் ஒரு பரீட்சார்த்தியிடம் செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்?
இம்முறை ஒருவரிடம் செல்லுபடியாகும் அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் அவர்கள் பரீட்சைக்கு தோற்ற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரராக இருந்தால் பாடசாலையின் அதிபரின் மற்றும் வலய கல்வி பணிப்பாளரின் உறுதிப்படுத்தப்பட்ட 2 புகைப்படங்களை செல்லுபடியாகும் அடையாள ஆவணமாக பயன்படுத்தலாம்.
தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்?
ஒரு தனியார் விண்ணப்பதாரராக இருந்தால் தபால் அடையாள அட்டையை பயன்படுத்தவும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இல்லையென்றால் கிராம சேவகர் மற்றும் பிரதேச செயலாளரால் உறுதிப்படுத்தப்பட்ட 2 புகைப்படங்களை எடுத்து செல்ல முடியும். எவ்வாறாயினும் குறித்த விண்ணப்பதாரர்களின் பரீட்சை பெறுபேறுகள் விசாரணைக்கு பின்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார்.
அவசர அனர்த்தங்களின் போது பரீட்சார்த்திகள் என்ன செய்ய வேண்டும்?
எதிர்பாராத வானிலை நிலைமையால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களினால் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை குறைக்கும் நோக்கில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் அனர்த்த நிலைமைகளால் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு இடையூறுகளை எதிர்நோக்கும் மாணவர்கள் 117 என்ற துரித இலக்கத்திற்கோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் 1911 என்ற துரித இலக்கத்திற்கோ அழைத்து அறிவிக்க முடியும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர நடவடிக்கை பிரிவில் நிறுவப்பட்டுள்ள தேசிய பரீட்சை அவசர நடவடிக்கை பிரிவின் 113 668 026, 113 668 032, 113 668 087 மற்றும் 113 668 119 இலக்கங்களுக்கு அறிவிப்பதனூடாக தேவையான ஒருங்கிணைப்பு உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.